அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம் ஆதிசக்தி என்னை தந்த பாலன் அவன் அசுரர் தன்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தன்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் அரணுகந்த உருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். நல்ல அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் அரணுகந்த குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே.